மட்டக்களப்பில் மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னலூடாக வீசிய மாணவி கைது. யாழ் தேவி தொடரூந்து மீது தொடர் தாக்குதல், மூன்று சிறுவர்கள் கைது. காதலியின் நடனத்தால் பிரிந்த காதலனின் உயிர். சூடுபிடிக்கும் சஞ்சீவ கொலை விவகாரம், அடுத்தடுத்து இடம்பெறும் கைது. பேருந்தில் பயணப்பையிலிருந்து நூற்றி இருபத்தி மூன்று தோட்டாக்கள் மீட்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து வெளியான தகவல். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகளை வழங்குவது குறித்து அரசாங்கம் இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பாக அரசாங்கம் பின்பற்றும் கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லை என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டதுடன் சபாநாயகர் பதில் போலீஸ் மா அதிபருக்கு இது தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவித்துள்ளார். அதன்படி அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குழுவினால் கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் இதுவரை இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். உரிய கோரிக்கைகளை முன்வைத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அறிக்கை ஒன்றை வழங்குமாறு பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த அறிக்கைகளை பரிசீலித்து தேவையானால் மாத்திரமே உரிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஆளும் கட்சியின் எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் பாதுகாப்பு தொடர்பில் கோரிக்கை விடுக்கவில்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகள் மற்றும் அவர்கள் பங்கேற்கும் நிகழ்வுகளுக்கு போலீஸ் நிலைய மட்டத்தில் விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் வைத்தியசாலையில் மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னலிலிருந்து குழந்தையை வீசி எறிந்த மாணவி கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இன்று மலசல கூடத்தில் குழந்தையை பெற்ற மாணவி ஒருவர் ஜன்னலிலிருந்து குழந்தையை வீசி எறிந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவி தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் பதினெட்டு வயதுடைய மாணவி ஒருவரே சம்பவத்துடன் தொடர்புபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
சம்பவ தினமான இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் நிறைமாத கர்ப்பிணியான இவர் கர்ப்பிணி என தெரிவிக்காது வயிற்றுவலி என மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு ஆரம்ப சிகிச்சைக்காக குறுந்தரிப்பு அலகுவாட்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து வயிற்று வலி என தெரிவித்த இவரை சரியான முறையில் வைத்தியர் சோதனையிடாது அவரது சலத்தை எடுத்து சோதனையிட்டு வயிற்று வலிக்கான ஊசி மூலமாக வலி நிவாரண மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதன்பின் அதிகாலை ஐந்து மணியளவில் குறித்த மாணவி மலசல கூடத்திற்கு சென்ற நிலையில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வெளியே வீசியுள்ளார். குழந்தை ஜன்னலின் கீழ் உள்ள பிளேட்டில் வீழ்ந்து அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர்கள் அங்கு சென்ற நிலையில் மாணவி குழந்தையை பெற்றுள்ளார் என அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குழந்தையை மீட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதுடன் மாணவிக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறித்த குழந்தையை மற்றும் மாணவியையும் பாதுகாப்பாக உள்ளதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் காலரஞ்சினி கணேசலிங்கம் தெரிவித்திருந்தார். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் தற்போது அந்த மாணவி கைது செய்யப்பட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை எட்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட மூன்று பேரும் கம்பகா மற்றும் உடுகம்பொல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததற்காகவும் குற்றத்திற்கு முந்தைய நாள் துப்பாக்கிச் சூடு நடாத்தியவருக்கு வழங்கியதற்காகவும் கம்பகா மல்வத்த வீதி அஸ்கிரிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய தமிந்து லக்ஷான் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குற்றத்திற்கு பிறகு துப்பாக்கிச் சூடு நடாத்தியவரையும் மற்ற சந்தேக நபர்களையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்று குற்றத்திற்கு உதவியதற்காக தமித் அஞ்சன நயனஜித் என்ற இருபத்தி ஐந்து வயது இளைஞரும் உடுகம்பொல அஸ்கிரிய பொல பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது சாமோத் கிம்கான் என்ற இளைஞரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீசாரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்தின் பயணப் பொதிகள் வைக்கும் மேற்பகுதியில் வைக்கப்பட்ட பயணப்பை ஒன்றிலிருந்து நூற்றி இருபத்தி மூன்று தோட்டாக்கள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தோட்டாக்கள் சிறிய இரும்பு பெட்டியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் சோதனைக்குட்படுத்தப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று நேற்று பிற்பகல் பண்டாரவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பண்டாரவளை பேருந்து நிலையத்திற்கு அருகில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இச்சோதனையின் போது நூற்றி இருபத்தி மூன்று செயற்படக்கூடிய தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த தோட்டாக்களில் நூற்றி பதிமூன்று பிஸ்டல் தோட்டாக்கள், ஒன்பது டி ஐம்பத்தி ஆறு ரக தோட்டாக்கள் மற்றும் டி ஐம்பத்தி ஆறு எல்எம்ஜி தோட்டா ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சந்தேகத்திற்குரிய எவரும் கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பண்டாரவளை காவல்துறையினர் தற்போது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு சந்தேக நபரை கைது செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
காதலியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவர் நேற்று தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் மொனராகலையில் இடம்பெற்றுள்ளது. மொனராகலை கிளந்தவ தெற்கைச் சேர்ந்த குறித்த இளைஞன் ஒரு இளம் பெண்ணுடன் சுமார் ஒன்றரை வருடங்களாக காதலுறவில் இருந்து வந்துள்ளார். சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்பு அவரது காதலி அவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக உறவை முறித்துக் கொண்டுள்ளார். அந்த இளைஞன் மீண்டும் காதலுறவை கட்டியெழுப்ப முயன்ற நிலையில் இளம்பெண் அதற்கு உடன்படவில்லை. இதற்கிடையில் குறித்த இளைஞன் மொனராகலை பிரதேச சபை மைதானத்தில் ஒரு இசை நிகழ்ச்சியை பார்க்க சனிக்கிழமை சென்றபோது தன்னுடைய காதலி இன்னொரு இளைஞனுடன் நடனமாடுவதைக் கண்டு மனமுடைந்து மைதானத்திலிருந்து வீடு திரும்பிய இளைஞன் தனது அறையில் தன் உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை மொனராகலை மாவட்ட பொது மருத்துவமனையில் இடம்பெறும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை மொனராகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் தொடரூந்து மீது தொடர்ச்சியாக கல்வீச்சு தாக்குதலை நடாத்தி வந்தவர்கள் சிறுவர்கள் மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட போலீஸ் மா அதிபர் கட்டளைக்கிணங்க மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவின் தகவலுக்கு அமைய மூன்று பேர் யாழ்ப்பாண போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் தேவி நேற்று முன்தினம் யாழ் நோக்கி வரும் பொழுது குறித்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரயில் வரும்போது அரியாலை பகுதியில் வைத்து கல்லெறிவதை ரயிலில் சென்ற ஒருவர் தற்செயலாக படம் பிடிக்கும் போது அந்த தாக்குதல் சம்பவம் பதிவாகியுள்ளது. ஏற்கனவே நடாத்திய கல்வீச்சு தாக்குதலில் ஒருவர் காயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து யாழ்ப்பாண ரயில் நிலையமும் முறைப்பாடு செய்ததை தொடர்ந்து குறித்த விடயம் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பதிமூன்று தொடக்கம் பதினைந்து வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் பாடசாலைக்கும் ஒழுங்கீனமானவர்கள், ஏற்கனவே சிறு சிறு குற்றங்களை புரிந்தவர்கள் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களை பெற்றோர்களின் உதவியுடன் சிறுவர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.